மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் பொருளாதார நிலைகள், கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, மேரேஜே வேண்டான் இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. இது வரைக்கும் உங்களுக்கு லவ் அஃபேர் இல்லாதவங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ், லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாகும். எதிர்பார்த்த நன்மைகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. தைரியமாக சில முடிவுகள் எடுப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் இந்த காலகட்டங்களில் தேவைப்படுதோ, குறிப்பாக உங்களுக்கு என்ன கா விஷயங்கள் தேவைப்படுதோ அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் உங்களோடு தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. எதிர்பாராத பயணம் இருக்குது. பயணத்தால் தேவையற்ற செலவினங்கள் இதுவும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு நார்மலாக வர வேண்டிய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் வரும், வர்றதுக்கான ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்களோ உங்களுக்கு வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் இது வரைக்கும் முன்னாடி லோன் அப்ளை பண்ணியிருக்கேன் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாரம் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன பர்பஸ்க்காக நீங்கள் கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் நடப்பதற்கான வாரமாக இந்த வாரத்தில் இருக்குது. உங்களுடைய வெற்றி பெரிய லெவலில் கன்ஃபர்மேஷன் இருப்பதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். அதுலேயும் வேலையில் இருக்கிறவங்க, கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் மூவ் ஆகலாம். இதுவும் இந்த வாரத்தில் இருக்குது. உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அமைவதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். யாரெல்லாம் கவர்மெண்ட் மூலமாக காரியம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ நடப்பதற்கான வாய்ப்பு. எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், எனக்குன்னு சொந்தமாக இடங்களை வாங்குறதுக்கான வாய்ப்பு, சூழ்நிலைகள், சுச்சுவேஷன் உருவாகுமான்னா இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. அது வாங்குவதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமையும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் மகாலட்சுமியினுடைய வழிபாடு, குறிப்பாக அம்பாளுடைய தரிசனம் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.